தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதியிலேயே பெருமளவில் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். சென்னை எம் ஆர் சி நகரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு முதலீடு மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறுபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு பேருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையில் பதினேழாயிரத்து அறுநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீட்டில் பத்தொன்பது வகையான திட்டங்களை தொடங்கி வைத்தார்.
Request the Honorable Chief Minister to inaugurate the Industrial Park in Kanchipuram, lay the foundation stone for the Tiruvallur Industrial Park. I request Akira Hanzawa-san, Miz Eva.
இதனைத் தொடர்ந்து நாற்பத்தோராயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் ஐம்பத்தோராயிரத்து நூற்று ஐம்பத்தேழு கோடி முதலீட்டில் இருபத்தெட்டு புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார்.
புதிய தொழில் திட்டங்களிற்கு அடிக்கல் நாட்டி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இருபத்தி எட்டு புதிய
பின்னர் பேசிய முதலமைச்சர் நிலைக்கத்தக்க வளர்ச்சியை உறுதி செய்வதில் அரசு கவனம் செலுத்தி வருவதாக கூறினார். ஒவ்வொரு திட்டத்திற்கும் சுமூகமான சூழலை உருவாக்குவதில் தமிழ்நாடு மனப்பூர்வமாக ஆதரவளிக்கும் என்று உறுதியளித்தார்.
அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சின்னு நான் சொல்லிட்டு வர்றதோட அடையாளம் இவைதான். தமிழ்நாடு முழுவதும் பரவலான மற்றும் நிலைக்கத்தக்க வளர்ச்சியை உறுதி செய்யறதுல நம்மோட அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருது. மாநிலத்தோட பல்வேறு மாவட்டங்கள்ல தொழில் திட்டங்கள் தொடங்கப்படுறதுனால அந்த மாவட்டங்களை உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படுது.
Invite Mister Jean Carlo
அதிக முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய தொழில்களையும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தொழில்களையும் ஈர்த்து அதன் மூலம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் மாற வேண்டும் என்ற இலக்கை அடைய அரசு முனைப்புடன் செயலாற்றி வருகிறது என்றார். தொழில் தொடங்க பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என குறிப்பிட்ட முதலமைச்சர் புதிய முதலீட்டாளர்களை அழைத்து வருமாறு தொழில் தொடங்கும் நிறுவனங்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
Jean Carlo Bootsky, M D, India.
நாளை முதல் கொடி பறக்கும் என தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நாளை தவெகவின் கொடி அறிமுகப்படுத்தும் விழா நடைபெறவிருக்கும் நிலையில் இதனை விஜய் தெரிவித்திருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை கடந்த பிப்ரவரி மாதம் அவர் தொடங்கியிருந்தார். இந்த நிலையில அடுத்த மாதம் அவர் தன்னுடைய மாநாட்டை செப்டம்பர் மாதத்துல நடத்த இருக்கக்கூடிய நிலையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கொடி அறிமுக நிகழ்ச்சி நாளை நடைபெறுகிறது என அதிகாரப்பூர்வமாக அக்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அறிவித்திருக்கிறார். நாளை முதல் இந்த கொடி தமிழகம் எங்கும் நாடெங்கும் பறக்கும் எனவும் அவர் தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக நாளைய தினம் அவருடைய பனையூர் கட்சி அலுவலகத்துல காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் இந்த கட்சி கொடி அறிமுக நிகழ்ச்சியும் அதோடு கட்சிக்கான அந்த கொடி பாடலும் நாளை தினம் வெளியிடப்படும் எனவும் அவர் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக அவருடைய அறிக்கையை ரொம்ப மிக முக்கியமாக அதுல பார்த்தோம் அப்படின்னா, சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தல் அது ஒரு பெரும் வரம் எனவும், அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்துக்கக்கூடிய நாள் தான் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு தமிழக வெற்றி கழகத்துடைய முக்கிய அடையாளமான கொடி அறிமுகமாகும் நாள் எனவும், தமிழ்நாட்டின் நலனுக்காக உழைத்து மாநிலத்தின் அடையாளமாக மாறப்போகக்கூடிய அந்த கொடியை நாளைய தினம் பனையூர் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்துல அறிமுகப்படுத்துவதாகவும் இதில் இதில் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. எனவே ஒரு முக்கியமான ஒரு நாளா தமிழக வெற்றி கழகத்திற்கு போகும்னு அவர் மகிழ்ச்சியோடு அந்த அறிக்கையை குறிப்பிட்டிருக்கிறார். நாளைய தினம் கட்சி கொடியை அவர் ஏற்றி வைத்த பிறகு இருபத்தி அடுத்த மாதம் செப்டம்பர் மாத பிற்பாதியில கட்சியுடைய மாநாடு என்பது விக்கிரவாண்டியில் நடைபெற இருக்கிறது. கட்சி மாநாட்டுக்கு முன்பாக இந்த கட்சி கொடியை நாளை தினம் அறிமுகப்படுத்த இருக்கக்கூடிய நிகழ்வுல அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய வகையில நிர்வாகிகள் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஏற்கனவே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வமாகவே நடிகர் விஜயே அறிக்கையின் வாயிலாக அந்த தகவலை உறுதிப்படுத்தி வெளியிட்டிருக்கிறார். லாவண்யா,
கொடி ஏற்றி பார்த்த அந்த ஒத்திகை வீடியோலாம் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில நாளைக்கு வர இருக்கக்கூடிய கழகத்தினுடைய அறி நிர்வாகிகளுக்கு என்னென்ன அறிவுறுத்தல்கள்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது?
தமிழ்நாடு முழுவதிலுமிருந்தும் அந்த கட்சியுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி நிர்வாகிகள் காலை ஐந்து முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ளாகவே கட்சி அலுவலகத்துக்குள்ள வந்துடணும் அப்படிங்கிறது உத்தரவா இருக்கு. அதே போல வரக்கூடிய யாருக்கும் செல்போன் உள்ளே அனுமதி இல்லை அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு, தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. எனவே செல்போன் யாரும் உள்ள அனுமதி கிடையாது. காலையில ஐந்து முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாகவே அனைவரும் வந்துடும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சொல்லியிருக்காங்க. மேலும் சுமார் ஒரு பத்தே முக்கால இருந்து ஒரு பதினேழே முக்கால் மணி அளவுல அந்த கட்சி கொடியை விஜய் அவர்கள் ஏற்றுவார் அப்படின்னு நிர்வாகிகளுக்கு கட்சி தலைமை வந்து சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள்ல ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இந்த கட்சி கொடியை வந்து ஏற்றக்கூடிய வேலைகளிலும் ஈடுபடணும் அப்படிங்கிறதும் அந்த கட்சியுடைய தலைமை அந்த நிர்வாகிகளுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. நடிகர் விஜய் வந்து ஒரு ஒரு பெரிய ஆக்டரா இருக்கக்கூடிய நிலையில அவர் ஏற்கனவே பிப்ரவரி மாதம் கட்சி அறிவிப்ப அறிவிச்சிருந்தாலும் அவருடைய கொடி என்ன, எதற்காக அரசியலுக்கு வருகிறார், அவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருந்த நிலையில இந்த கொடி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா அவங்க கட்சி நிர்வாகிகளே பாக்குறாங்க. இந்த மாநாட்டுல கட்சியுடைய கொள்கைகள் நிலைப்பாட்டை அவர் அறிவிக்க இருக்கிறார். எனவே வரக்கூடிய நாட்கள்ல தமிழக வெற்றி கழகத்துல தொடர்ச்சியா ஒரு அப்டேட்ஸ் வர இருக்கிறது, ஒரு டெவலப்மெண்ட் வர இருக்கிறது. இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை மையப்படுத்தி முன்னிறுத்தி நடிகர் விஜய் இந்த அரசியலை முன்னிறுத்தி முன்னிறுத்தி இத தேர்தல் பணியை கட்சி பணியை தொடங்கி இருக்கிறார். அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை ரெண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு மாதிரி கொடியை வந்து நடிகர் விஜய் ஏற்றி பார்த்து ஒத்திகையெல்லாம் நடைபெற்றது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில நாளை கட்சியுடைய கொடி மற்றும் பாடல் ஆகியவற்றை வெளியிட்டு அவர் ஒரு ஐந்து நிமிடம் உரையாற்றவும் இருக்கிறார். லாவண்யா,
அபினேஷ், முன்னதாக காவல் நிலையத்துல இதற்காக பாதுகாப்பு வேண்டி வேண்டி வந்து மனுக்களாம் அளிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக காவல்துறையினர் தரப்புல என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளவிருக்கிறார்கள் அபினேஷ்?
பொதுவாக ஒரு ஒரு கூட்டம் ஒரு ஒரு அது வந்து கட்சி அலுவலகம், அவருடைய கட்சி அலுவலகமாக இருந்தாலும் கூட ஒரு கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொன்னா அந்த பகுதி இருக்கக்கூடிய காவல்துறை எல்லைக்கு உட்பட்ட காவல்துறையிட்ட வந்து காவல் நிலையத்துல அனுமதி கோரணும் அல்லது இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படிங்கிறத தெரிவிக்கணும். அந்த அடிப்படையில தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நாளை இந்த கொடி அறிமுகமாகும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இதற்கு இத்தனை நிர்வாகிகள் வருவாங்க, ஏறக்குறைய மாநிலம் முழுவதும் இருந்து நிர்வாகிகள் வர இருப்பதால் அதற்கான பாதுகாப்பை வழங்கணும், இத்தனை மணியில இருந்து இத்தனை மணிக்கு வரைக்கும் கொடுக்க போறோம் அப்படிங்கறதெல்லாம் அதை குறிப்பிட்டு அனுமதி கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ரொட்டீனான ஒரு ஒர்க்கா இருந்தாலும் காவல்துறை அதற்கேற்றாற் போல அனுமதி கொடுத்து தேவைப்படும் பட்சத்துல காவல்துறையுடைய பாதுகாப்பும் இருக்கும். இருந்தாலும் தனியார் பாதுகாப்பு ஏற்பாடு என்பது அண்மையில கூட அவருடைய அவர் பள்ளி மாணவர்களுக்கு கூட பிரைவேட் ஏஜென்சி அவர் அக்யூர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நாளைக்கும் ஒரு பிரைவேட் ஏஜென்சியை அக்யூர் பண்ற இருப்பதா தகவல் இருக்கு. அந்த அடிப்படையில நாளைய தினம் இந்த கட்சி கொடி அறிமுக நிகழ்ச்சி என்பது நடைபெறவிருக்கிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடைய மொட்டை கிருஷ்ணனுக்கு இயக்குநர் நெல்சனின் மனைவி அளித்த பணம் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணையானது திரும்பியிருக்கிறது. நெல்சன் மனைவி மோனிஷா வங்கிக் கணக்கிலிருந்து எழுபத்தைந்து லட்சம் கைமாறிய நிலையில் காவல்துறையினர் இந்த கோணத்தில் விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், இப்ப என்ன தெரிய வந்திருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்படக்கூடிய பிரபல ரவுடியான சம்போ செந்திலுடைய கூட்டாளி மொட்டை கிருஷ்ணன் உள்ளிட்டவர்களை தொடர்ந்து காவல்துறை தேடி வரக்கூடிய நிலையில் இவர்களோடு தொடர்பில் இருந்த நபர்கள் குறித்து காவல்துறை வந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் இயக்குனர் நெல்சனுடைய மனைவி மொட்டை கிருஷ்ணனோடு செல்போனில் பேசிய அந்த ஆதாரம் காவல்துறை கிடைத்ததை அடுத்து நெல்சன் மனைவி மோனிஷாவிடம் காவல்துறை விசாரணை மேற்கொண்டார்கள். அது மட்டும் இல்லாமல் மொட்டை கிருஷ்ணன் மற்றும் மோனிஷாவுடைய வங்கி கணக்குகளையும் காவல்துறை ஆய்வு செய்ததில் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் ரொக்க பணமானது மோனிஷாவுடைய வங்கி கணக்கிலிருந்து மொட்டை கிருஷ்ணனுக்கு சென்றிருப்பது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த பணம் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில போலீசார் விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. ஏற்கனவே மோனிஷாவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வழக்குக்காக மொட்டை கிருஷ்ணனோடு பேசியதாக தெரிவித்திருந்தார். ஆனால் பல ஆண்டுகளாக மொட்டை கிருஷ்ணனோடு அவருக்கு அவர் நட்பு ரீதியாக அவர் பழகி வந்திருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து இந்த எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரை ஒரு பெரிய தொகை இவருடைய வங்கி கணக்கிலிருந்து சென்றிருப்பது காவல்துறைக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மொட்டை கிருஷ்ணன் வெளிநாடுகளில் தலைமறைவாக இருக்கிறார். சிங்கப்பூரில் இருந்ததாக முதலில் சொல்லப்பட்டது. தற்பொழுது சவுதி அரேபியாவில் இருக்கிறார். அவரை தொடர்ந்து காவல்துறை இன்டர்போல் உதவியுடன் தேடி வரக்கூடிய நிலையில எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் ரொக்க பணம் கைமாறி இருப்பது அவர் தலைமறைவாக இருப்பதற்கு உதவி செய்தாரா, கொலைக்கு உதவி செய்தாரா என்ற கோணத்துல தற்பொழுது காவல்துறையுடைய விசாரணை நெல்சன் மனைவி மீது திரும்பியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.